தெருக்கூத்து இது எங்களின் உயிர் மூச்சு.
ஆகப்பட்டோர் பூச்சித்தானே வந்தும் கேட்கும் மரத்தை கொடுத்தீரானால் உனக்கு பொங்கல் பூஜை காவல் தானே தேர் திருவிழா என்று நடத்துவார்கள். அதை வைத்து நீ பாதுகாப்பாய் என்று தெரிவிக்கிறாய்.
உண்மைதான்.
மக்களை பாதுகாக்க வேண்டுமானால் அங்கு இருந்து வீட்டில் இருந்தே ஆத்தா, என் குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை, என் கணவருக்கோ உடல்நிலை சரியில்லை, எனக்கோ உடல்நிலை சரியில்லை, இவ்வேளை வந்து எங்களை பாதுகாக்கணும்னு சொன்னா அந்த நேரத்துல நடந்து போகணடா தந்தையே.
ஆமா, சரியில்லை சரியில்லை. ஆ இல்ல. ஆ
மக்களாகப்பட்டோர் தானே என்னை கும்பிட்டு தாயே, என் உடல்நிலை சரியில்லை, ஓடோடி வந்து என் வினையை தீர்ப்பா என்று தெரிவித்தால் நான் நடந்து போவனா?
வணக்கம்.
ஏண்டா இப்பேற்பட்ட பரமேஸ்வர கடவுளுக்கு பிள்ளையாகத்தானே பிறந்து கொஞ்சம் கால்நடையா போக விடுவேன் நான்.
நடந்து போவோமா? பிறந்து ஏங்க கடவுளை ஹீரோ ஹோண்டா வண்டி வாங்கி கொடுங்க. வண்டி ஹீரோ ஹோண்டா.
அதெல்லாம் இந்த காலத்துல தான், அந்த காலத்துல கிடையாது. அதுக்கேற்ற வாகனம் என்ன வாகனம் சொல்ற பாரு.
என்ன வாகனங்க?
அம்மா உனக்கு சிங்க வாகனம் அது செல்லியார உந்தனுக்கு சிங்க வாகனம் அது செல்லியார உனக்கு சிங்க வாகனம் அது செல்லியார உந்தனுக்கு சிங்க வாகனம் அது செல்லியார உந்தனுக்கு பாங்குல பற்றி கொள்வாய் மகனே, பாங்குல பற்றி கொள்வான். உன் தாயாகிய உமா மகேஸ்வரிக்கு என்ன வாகனம் கொடுத்திருக்க?
சிம்மா வாகனம்.
அதே போல உனக்கு சிம்ம வாகனம் அளிக்கின்றேன்.
புதகணங்களே, என் தாயாகப்பட்டது சிம்ம வாகனத்தில் அமர்ந்து பவனி வர்றான் என்ற பாவி நானும் அது சிம்ம வாகனத்தில் வந்தால் என்னையும் பார்த்தால் இந்த ஆங்காரம் உள்ளவர்கள் என்னை கண்டு என்ன பயப்படுவார்கள், பயப்படுவார்கள்.
ஆயே. ஆமா, வந்தா பார்த்தா கண்டு
முகமும் அங்காரமா இருக்கு, வாகனமும் சிம்ம வாகனம்.
ஆமா, சிம்ம வாகனம்.
அப்ப பாக்குறவங்களுக்கு
ஆமா, ரொம்ப கோபுரியா இருக்கும்.
பாக்குறவங்களுக்கு கோபுரியா இருக்கு.
புதகணங்களா
அம்மா பயமா இருக்கும்.
புதகணங்களா, தந்தையாக ஒற்றர் ஏற்ற வாகனத்தை கொடுத்திருக்கிறார். அப்படி பவனி வந்து நானே மக்களை நான் பாதுகாத்துக் கொண்டு வரான் என்ற பாவி இந்த சண்டால படுவாவிக்கு பேர் பெற்ற கந்தையா என்று தானே என் மீது எவனாகிலும் படையெடுத்து வந்தால், ஏன் பொம்பளை பிள்ளை தானே இவன் என்ன பண்ணிவிடுவா?
ஆமா. ஆ ஆ
அப்படி என் மீது படையெடுத்து வந்தால் அந்த சண்டால படுபாவியை கொல்ல வேண்டும்.
ஆ ஆ என்ன வேணும்?
அதற்கு எனக்கு என்ன வேண்டும் தெரியுமா? தந்தையே, பம்பை உடுக்கை அது வேண்டும் அம்மா.
ஆ
அந்த பம்பை உடுக்கையது பாவாயக்கே வேண்டும் அப்பா, பாவாயக்கே வேண்டும் அப்பா. நான் பார்த்து மகிழ்ந்திடுவேன் யாரே, பார்த்து மகிழ்ந்திடுவேன். எதிரியாகப்பட்டவர் வருகிறான் என்றால் என் ஆலயத்தில் இருக்கும் தானே வார்த்தகராகப்பட்டவரோடு வந்து பம்பை அடித்து உடுக்கை அடித்தார்.
சரிதான்.
ஆனால் நான் ஆலயத்தில் இருந்து ஆங்கார கோபத்துடன் எழுத்து வந்து அவனை கரகர கரகர கரகர
அத்தகைய பொம்மை உடுக்கைகளை அடித்தால் எதிரிகள் வருகிறார் என்று உனக்கு அத்தாட்சி போல தெரியும்.
தெரியும். அந்த நேரத்தில் அவனை கரகரவென்று அடுக்க வேண்டும். அதற்காக பம்பை உடுக்கை, சித்துடுக்கை, சிலம்பு, வீரபம்பை, வீரசாட்டை அனைத்து வேணும். ஆமா
இவ்வளவு தானே உனக்கு பம்பை உடுக்க அந்த பொம்மை உடுக்க செல்லியம்மானே அம்மா செல்லியம்மானே இந்த பரமனாக பம்பை உடுக்க சித்துடுக்கை சிலம்பு இன்னும் என்ன வேணும் அனைத்தும் கொடுத்திருக்கிறேன்.
ஆமா, சிலம்பு. தந்தையே, என் தாயாகப்பட்டது தங்கள் இடபாகத்தை விட்டு சென்று மேல் மலையாளத்திலே அமர்ந்து அங்குள்ள தான துசர்களை கருவறுத்து மந்திரஜாலம் தந்திரஜாலம் கூடுவிட்டு கூடுவாய்வது ஏவல் பில் சூனியம் இத்தனையும் தானே என் தாயாகப்பட்டவள் இருந்து அங்கு கருவறுத்தார்.
ஆமா
அந்த நேரத்திலே அவரிடத்தில் மந்திரத்தெல்லாம் என்று கொடுத்துட்டாங்க. எனக்கு அந்த பொருள்லாம் வேண்டாம், தங்களிடத்தில் இருக்கும் பொருளை கொடுத்தீர்கள். ஆனால் இந்த உலகத்திற்கு யாருடைய பிள்ளை என்பது தெரியும் இல்லை.
ஆமா.
தங்கள் அணிந்திருக்கும் உத்திராட்ச மாலை கொடுத்தீரானால் இது பரமேஸ்வரனுடைய பிள்ளை என்று எல்லோரும் போற்றுவார்கள். அதனால் அந்த உத்திராட்ச மட்டும் மாலை மட்டும் கொடுங்க
இந்த உத்ராட்ச மாலை கொடுத்து விட்டால் பரமேஸ்வருடைய பிள்ளை செல்லியம்மாள்.
அப்படி என்று எல்லாரும் உலகத்தோர் அறியணும்.
இவ்வளவு தானே.
ஆமா,
உத்தாட்சிய உத்தாருக்கு உத்தாட்ச மாலை கொடுத்திருக்கோம்.
சரிதான் தந்தையே, உத்திராட்ச மாலையும் கொடுத்து விட்டீர்கள். இருந்தாலும் எனக்கு எப்பொருளும் கேட்டாலும் கொடுத்து விட்டீர்கள். இருந்தும் ஒரே ஒரு ஆசை.
தாங்கள் எப்பொழுதே கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் கொடுப்பேன்.
ஆமா, தாயாகப்பட்டது என் அண்ணனாகப்பட்ட முருகப்பெருமானுக்கு சத்திவேல் கொடுத்த மாதிரி எனக்கும் ஆண்மையில் தானே மணிமந்திரவாள் கொடுத்திருக்கிறாங்க, அதுவும் போதும்.
ஆமா
ஆனா இருந்தாலும் தங்கள் கையில் வைத்திருப்பது என்ன?
மாண்பது
தந்தையே, இந்த மான்மையை சூலமாகப்பட்டது உங்கள் கரத்தில் இருக்கும் போது எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா தந்தையே? அந்த மான்மையை சொல்ல மாதிரி என் தந்தையாரே, இந்த ஐயாவே, இந்த ஐயாவே, இந்த மங்கையருக்கு வேண்டும் ஐயா தந்தையாரே, மங்கையருக்கு வேண்டும் ஐயா. புதகனங்களா, என் தந்தையினுடைய கரத்தில் இருக்கும்போது எவ்வளவு பிரகாசமா இருக்கு.
தாயே இருக்கிறோம்.
அது என் கரத்திற்கு வந்தால் எவ்வளவு பிரகாசமாக இருக்கும்.
ஆமா, ரொம்ப ஆமா,
வரக்கூடிய எதிரிகளைத்தானே அப்படி நின்று பார்த்தால் போதும், பயந்தோடிடுவான்.
பயந்து ஓடுவார்கள்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த சோளத்தை எடுத்துக்கிட்டு நீ எதிரிய மடிப்ப, நான் எடுத்துட்டு போய் எலி குத்துவேன்.
இவன் இதுலயே தாண்டிமா இருக்கிறான், எலி குத்துறதுலயே தான் இருக்கிறான்.
ஏடா எழுதிட்ட பயலா நீ?
என்ன ஜாதி புத்தியிலடா பிறந்திருக்கிற நீ?
அம்மா எதிரிய மடிக்கும், நான் எலிய மடிப்பேன்.
எந்த புத்தியிலடா நீ இருக்க? ஏண்டா இவன் எந்த குளத்துல போறது? நீ ஏன் அப்படி?
அதெல்லாம்
தந்தையே, இந்த மான்மேடு சூழ வேண்டும் அப்பா.
ஏம்மா, இந்த மாண்புடைய சூரத்தினுடைய மகிமை உனக்கு தெரியுமா?
தந்தையே, மான்மேடு சூலத்துடைய மகிமை தங்களுக்குத்தான் தெரியும், முதல்ல எனக்கு தெரியாது. ஆனால் என் அந்த மான்மீது மீது எனக்கு ஆசை வந்து விட்டது.
ஆமா,
நான் பெற்ற பிள்ளை நானே, ஏன் எனக்கு கொடுக்க கூடாதா?
கொடுக்க கூடாதா?
அன்படி மாண்பாடு சூரங்கேட்டா மகளே கண்ணாடியே
மகளே கண்ணாடியே,
இந்த மாண்பாடு சூலம் கேட்டா மகளே கண்ணாடியே.
மகளே கண்ணாடியே,
அம்மா வேண்டாத ஒத்தாருக்கு இந்த மாண்பெரு சோழம் என்றால் அவ்வளவு லேசானது அல்ல. இந்த மாண்பெரு சோளத்தை நானே வச்சிருக்கின்றேன் என்றால் இதை கீழே வைத்தாலும் அடுத்தவுடைய கருத்துக்கு சென்று விட்டால்
ஆ
சென்றாலோ
என்றாலோ
கீழே வைத்தாலும் அதனால் சில ஆபத்துகள் வரும்.
பட்டாலோ
வரும். அதனால உனக்கு வேண்டாங்கிறார்.
அப்படின்னா உன் கையில இருந்து கீழே வச்சாலும் ஆபத்து தான், என் கையில இருந்து கீழே வச்சாலும் ஆபத்து தான்.
அதனால
எதிருடைய கரங்களுக்கு சென்று விட்டாலும் இதே மாண்பில சூழத்தால் நமக்கே ஆபத்து வரும்.
அதனால உனக்கு தரமாட்டாங்கிறார்.
புதகணங்களா, தந்தையாகப்பட்டவர் சொல்வது நியாயம்தான்.
ஆமா
ஆனாலும் அந்த சூலத்தின் மீது எனக்கு ஆசை வந்து விட்டது.
ஆமா.
அந்த சூலத்தை கொடுத்தால் என்ன, ஏன் பெற்ற பிள்ளைக்கு கொடுக்க கூடாது? தந்தையே, நீங்கள் எத்தனை என்ன போதும்? தந்தையாரே, எந்த தாயாரே, அங்க எத்தனை என்ன போதும்? தந்தையாரே, எந்த தாயாரே, தந்தையாரே, அங்க ஏற்கோ மச்சந்து யாரும் யாரே, கேட்போம் மத்தல் நீ எத்தனைதான் சொன்னா எனக்கு ஏற்காது. அந்த மான்மையை சூலத்தை கொடுத்தா நான் பதவி அமருவேன், இல்லைன்னா அமர மாட்டேன்.
ஏம்மா பிடிவாத கொடுக்க தேவையில்லை, தந்தை தான் சொல்வது வார்த்தை கேளம்மா.
என்ன தந்தை தான் சொல்லு வார்த்தையை தான் கேட்கிறேன்.
கடவுளே, இந்த மாண்பெல்லாம் உனக்கு ஆபத்து நேருமா?
நான் தன்னந்தனிமையா அமர்ந்திருக்கும் போது எனக்கு எதிரியாகவட்டம் வந்தால் இந்த சூலம் இருந்தால் அவனை கரகர கரகரன்னு கொண்டு விடுவேன்.
எதிரி வந்தால் அவர் மடிக்க உனக்கு உதவும்.
ஆமா.
ஆமா.
அதே ஒரு பக்தர்கள் வந்து கூட கத்திருக்கக்கூடிய இந்த மாண்புகளை கொடு என்று பிரியப்பட்டு கேட்டால் மனமிறங்கி கொடுத்து விட்டால் உனக்கு ஆபத்து வருமா?
ஓஹோ, அந்த மாதிரி நடக்காது. ஏன்னா நீ பெற்ற பிள்ளைங்கள், உங்களுடைய அறிவு ஆற்றலாம் எனக்கு இருக்கு.
ஆமா இருக்கு.
ஆனா நான் அப்படின்னா செய்ய மாட்டேன்.
ஆமா
நீங்க கொடுத்து தான் ஆகணும், இல்லைன்னா பதவி அமர மாட்டேன்.
ஏம்மா, எல்லாரும் கட்டி எடுத்த வார்த்தைத்தாலே பெண்புத்தி பின்புத்தி என்று சொல்லுவார்கள்.
என்ன?
ஆமா.
ஆமாப்பா,
தந்தை சொல்வதை யுகமாக கேளு.
சொல்லுங்கப்பா.
வேண்டாம்மா,
அப்பா, நீங்க பெற்ற பிள்ளை, நீங்க இருக்கும்போது எனக்கு ஆபத்து வந்தா விட்டு விடுவீர்களா? அப்படி பத்தன்னு
புள்ள சம்பாரு, சொத்து சம்பாருதுன்னு யாருக்கு?
விழி விழி
பிள்ளைக்கு தானே.
இதுக்கு மேல பேசாது.
விடு விடு,
போதுமா?
புத்தகணங்களே பார்த்தாய்
வா போவோம், நேரம் ஆச்சு. எதிரிய மடிக்க,
அப்படி சொல்லு. வாங்கினதுமே வா போகணும் என்ன?
எதிரிய மடிக்கிறது இல்லையா?
ஆமா, தந்தையாக விட்டால் தானே கேட்கும் பொருளை அனைத்தும் கொடுத்து விட்டார்கள்.
ஆமா.
இனிமே யாரும் குறைகிடாது.
இல்ல.
பாமர மக்களை பாதுகாக்க வேண்டும்.
ஆமா.
எனக்கு பதவி அமர்த்த சொல்லு.
அம்மா, அப்படி என்றால் வடபாரதமாக பார்த்து அமர்வார்.
பாப்பா.
ஏத்து
என்ன இருக்குன்னு தெரியல எனக்கு. என்ன
காய் இருக்க உடனே யோ ஆறு ஆளு உள்ள ஒரு ரெண்டு காய் இருக்கு. இங்க போய் அதை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ எங்க வந்து
தம்பி, அந்த தம்பி நான் தாளத்தை பண்ணி சொல்லு. ஏய், எங்கடா தம்பி? என்னடா அவன் தாளத்தை பண்ண? டேய் ஏய், அடையாக வா. இல்லை.
தள்ளுப்பா தள்ளுப்பா பட்டி தம்பி
வாக்கு
வாங்க.
அவ பதவிய வந்தானே, அவ பதவிய வந்தானே, செல்லியம்மன் பதவிய வந்தானே, அவ பதவிய வந்தானே, பாதெல்லாம் பதவிய வந்தானே, பாதெல்லாம் அவ பதவிய வந்தானே, செல்லியம்மன் பதவிய வந்தானே. அம்மா, நடப்பட பரப்பட ஊர்வனை என்று சொல்லக்கூடிய எற்புகடை அனுபவத்தில் 86 லட்சம் 106 சீமைகளிலும் ஆறறிவு படித்த பாமர மக்கள் உன்னை பூசிப்பார்கள்.
ஆமா ஆமா
எல்லா ஜீவராசிகளையும் நல்லதோ கெட்டதோ எல்லாத்தையும் அனுசரித்து கோபப்படாமல் குற்றம் செய்தவரை விடாதே, குற்றம் செய்தவரை தண்டித்து விடு.
ஆமா ஆமா விடாதே, ஆமா
குற்றம் செய்யாத உன்னை நம்பி வந்தவருக்கு நல்லதே செய்து எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுமா.
ஏன்னா கர்ப்பிணி பெண்ணு செல்லியம்மன் ஆலயம்னு தெரியாம யாராவது வந்திருந்தா அவங்கள மன்னித்து விடணும்.
ஆமா, மன்னித்து விடு.
செல்லியா இவ என்ன பண்ணி விடுவா அப்படின்னு யாராவது வந்தாங்க அவள் என்ன பண்ணுவ?
அவர்களை விடாதே, விடாதே.
இல்லையே,
எல்லா ஜீவராசிகளையும் காப்பாத்துறியா?
நடப்பன பரப்பன ஊர்வன நகர்வன ஆறறிவு படைத்த ஆண்கள் பெண்கள் அனைத்தும் தானே நான் கட்டி காப்பாற்றி வருகிறேன்.
ஆமா
தங்கள் பேரை காப்பாற்றுகிறேன். இதுவோ சத்தியம்.
ஆகட்டும், நான் வரட்டுமா?
ஆகட்டும் தந்தையே.
சும்மா அல்லாங்க கோய இருக்கிறாங்க, ஆடு இருக்கிறாங்க, தின்னுட்டாங்க, மூளையில உக்காந்துருக்க கூடாது சொல்லிவிட்டான், தூங்கி விடக்கூடாது, நல்லா சாப்பிட்டு சொல்லிவிட்டான். இது வரு அம்மா அடிக்கு இந்த தேங்காய் மூடி தான் எனக்கு.
இந்தப்பா குண்டாதலா ரெட்டியாதலா வாரும் வாரும் வாரும்.
பாப்பா. சொல்லுங்கள்.
மூத்த பெண்ணாகிய செல்லியம்மனுக்கு இந்த கோழியூர் கிராமத்தில் வடவாரசமாகத்தான கோவில் கட்டி கும்பாபிஷேகம் போட்டு மக்கள் எல்லாம் கொண்டாடும்படியாகத்தானே பதியம் அமர்த்தி விட்டேன். அதுக்கு நேர் இளையவனாகிய வில்லியம்மன் இருக்கிறது.
ஆமா,
அந்த பொண்ணை கொண்டு வா.
அப்படியே.
வெள்ளியம்மன் தற்பார்.